இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நாம் அழைப்பை குறித்து தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் நான்கு முதல் எட்டு வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, பெலிஸ்தியரோடு யுத்தம் பண்ண அழைப்பு. பெலிஸ்தியர் எப்பொழுதும் இஸ்ரவேலருக்கு எதிராக யுத்தம் பண்ணி கொண்டே இருந்தார்கள், இருக்கிறார்கள் என்பதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். உதாரணமாக கோலியாத் இஸ்ரவேலின் சேனைக்கு எதிராக எழும்பி வந்த ஒரு பெலிஸ்தியன் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த கோலியாத் இஸ்ரவேலின் சேனையை முழு பலத்தோடு கூட தனி மனிதனாக எதிர்த்தான் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் அவன் காலையிலே வந்து மாலை வரைக்கும் நாற்பது நாள் அளவும் இஸ்ரவேலின் சேனைகளை நிந்தித்தான், அகந்தையாய் பேசினான், அவமதித்தான், இருமாப்பாய் பேசினான். அவனை கண்டு இஸ்ரவேலின் சேனையே பயந்து நடுங்கின காட்சியை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஆனால் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரே ஒரு தாவீதை கொண்டு ஆண்டவர் கோலியாத்தை வீழ்த்தி இஸ்ரவேலின் சேனைக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுத்தார் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்திருக்கிறோம். இன்றைக்கும் மாம்சத்தில் நிற்கிற பெலிஸ்தியர்கள் எப்பொழுதும் ஆவிக்கு விரோதமாய் அல்லது பரிசுத்த ஆவியானவரால் நடத்தப்படுகிறவர்களுக்கு விரோதமாய் போராடி கொண்டிருக்கிற ஒரு நிலைப்பாட்டை நாம் காண முடியும். இவர்கள் எப்பொழுதும் ஆவிக்குரியவர்களுக்கு எதிராகவே செயல்படுகிற மாம்சத்தில் நிற்கிற பெலிஸ்தியர்கள் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். இவர்கள் எப்போதும் யுத்தம் பண்ணி கொண்டே இருப்பவர்கள். ஒருவேளை அவருடைய சிந்தை முழுவதும் என்ன செய்யலாம் என்ற அந்த யுத்தத்துக்கு அடுத்த காரியங்களை சிந்திக்கிறவர்களாக செயல்படுகிறவர்களாக காணப்படுகிற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். இதை குறித்து நாம் கலாத்தியர் ஐந்து பதினேழிலே வாசிக்கின்ற பொழுது, மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் போர் செய்கிறது, இச்சிக்கிறது என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். இன்றைக்கும் நம்முடைய சரீரத்திலே ஒருவேளை ஆவிக்கு விரோதமாய் மாம்சமும் மாம்சத்துக்கு விரோதமாய் ஆவியும் போராடி கொண்டிருக்கிற ஒரு நிலைப்பாட்டை நாம் பார்க்க முடியும். ஒரு விசுவாசி கர்த்தருக்குள் பலமாய் நிற்க வேண்டும், கர்த்தருடைய விருப்பத்தை மாத்திரம் செய்ய வேண்டும் என்று கர்த்தருக்குள் பலமாய் நினைக்கின்ற பொழுது அங்கே மாம்ச சிந்தை வருகின்ற செயல்பாட்டை உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் நன்றாய் அறிந்திருப்பீர்கள். எனவேதான் நாம் ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுகின்ற பொழுது ஆவியானவர் நம்மோடு கூட இருந்து நம்மை பலமாய் வழி நடத்திவிட போதுமானவராக இருக்கிறார். எனவேதான் ரோமர் எட்டிலே நாம் வாசிக்கின்ற பொழுது மாம்சத்துக்குரியவர்கள் தேவனுக்கு பிரியமாய் இருக்க மாட்டார்கள், ஆவிக்குரியவர்கள் தேவனுக்குரியவர்களை சிந்திப்பார்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இந்த காலகட்டத்திலே நாம் அநேக கர்த்தருடைய ஜனங்களை பார்க்கின்ற பொழுது, இன்னும் கர்த்தருடைய வழிகளில் நடக்கிறவர்களை பார்க்கின்ற பொழுது அநேகர் சுய விருப்பத்தை நிறைவேற்றும்படியாய், மாம்ச சிந்தையை நிறைவேற்றும்படியாய் தீவிரமாய் செயல்படுகிற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் பலமாய் காணப்பட்டு பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு மாம்ச சிந்தையில் இருக்கிற பெலிஸ்தீரை அழிக்கும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். நமக்குள்ளே காணப்படுகிற இந்த மாம்ச சிந்தையை நாம் அழிக்க வேண்டும். அதோடு கூட வெளிப்பிரகாரமாக யாரெல்லாம் மாம்ச சிந்தையோடு கூட ஒரு பெலிஸ்தியனை போல செயல்படுகிறார்களோ அவர்களை அழிக்கும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார் என்பதை ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். இதற்கு ஆவிக்குரிய யுத்தம் வேண்டும், ஆவிக்குரிய யுத்தம் வேண்டும். ஒருவேளை நான் முழங்காலை கர்த்தருடைய சமூகத்திலே நிறுத்தி நம்முடைய முழங்காலை பலப்படுத்தி கர்த்தருக்கு நேராய் நின்று நான் ஆவிக்குரிய ஒரு யுத்தம் பண்ணுகிற ஒரு மனிதனாய் மனுஷியாய் காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. நீங்கள் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் போராட வேண்டாம், மாறாக வான மண்டலத்திலே காணப்படுகிற பொல்லாத ஆவிகளின் சேனைகளை அழிக்கும்படியாய் நீங்கள் முழங்கால் யுத்தம் பண்ணும்படியாய் ஆண்டவர் தமது பரிசுத்த ஆவியினாலே உங்களை நிரப்பி இருக்கிறார் என்பதை நீங்கள் ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். தானியேலின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்கின்ற பொழுது தானியேலுக்கு விரோதமாய் அநேக பிரதானிகள் எல்லாரும் எழும்பினார்கள். ஆனால் தானியேல் ஒரே ஒரு யுத்தம் பண்ணினார். அவர் தான் முன்பு செய்து வந்தபடியே தனக்கு எதிராய் சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறது என்பதை அறிந்தும் முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினான். வேதம் சொல்லுகிறது, தானியேலுக்கு விரோதமாய் எழுப்பப்பட்ட சட்டம் அழிக்கப்பட்டது, அந்த சட்டம் மாற்றப்பட்டது. ஒருவேளை தானியேலை சிங்கக்கெபியிலே தூக்கப்பட்ட பொழுது ஆண்டவர் அவனை பாதுகாத்து கொண்டார் என்பதை நாம் மிக தெளிவாக அறிந்திருக்கிறோம். யாரெல்லாம் தானியேலை தூக்கி கொண்டு போட்டார்களோ அவர்கள் எல்லாரும் தூக்கி கொண்டு அவர்களை சிங்கக்கபிலே போட்ட பொழுது அவர்கள் தரைக்கு செல்வதற்கு முன்பதாக சிங்கங்கள் அவர்களை பீறி போட்டது. ஒரே ஒரு காரணம், தானியேல் விசேஷித்த ஆவியினாலே நிரப்பப்பட்டிருந்தபடியினாலே முழங்கால் யுத்தம் பண்ணுகிறவனாக, தன்னுடைய காரியங்களை தேவனுக்கு தெரியப்படுத்துகிறவனாக காணப்பட்டான். விசுவாச வாழ்க்கையிலே மாம்ச சிந்தையை அழிக்கும்படியாய் நாம் நித்தமும் முழங்கால் படியிட்டு ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். மாம்ச சிந்தையிலே செயல்படுகிற பெலிஸ்தியரை அழிக்கும்படியாய் நாம் முழங்கால் யுத்தம் பண்ணுவோம். ஆண்டவர் நம்முடைய விண்ணப்பத்தை கேட்டு பெரிய காரியங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் உங்கள் விண்ணப்பத்தை கேட்டு மகிமையான காரியங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். உங்களுக்கு எதிராய் காணப்படுகிற பெலிஸ்தியரின் ஆவியை நீங்கள் கட்டி அழித்து ஜெபிக்கின்ற பொழுது ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு புதிய அனுபவத்தை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். எனவே விசுவாச வாழ்க்கையிலே நாம் மாம்சத்துக்குரிய செயல்பாடுகளை அழிக்கும்படியாய் அல்லது மாம்சத்திலிருந்து செயல்படுகிறவர்களை நாம் கட்டும்படியாய் அழிக்கும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார் என்பதை ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். அப்படி நாம் விண்ணப்பம் பண்ணுகின்ற பொழுது ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்கிறார். நீங்கள் மகிழ்ந்திருப்பீர்கள். நீங்கள் இந்த ஆவிக்குரிய கிருபையினாலே, ஆவிக்குரிய கனிகளினாலே நிறைந்திருப்பீர்கள். கர்த்தர் உங்களை காணுகின்ற பொழுது பிதா மகிமைப்படுவார் என்று யோவான் பதினைந்திலே நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். அப்படியே நாம் ஒவ்வொரு நாளும் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு ஆவிக்குரிய யுத்தம் பண்ணுவோம். கர்த்தர் உங்களுக்கு எதிராய் காணப்படுகிற பெலிஸ்தியரின் ஆவியை முறியடிப்பார். நீங்கள் நன்றாயிருப்பீர்கள். ஆமீன், ஆமீன்.